வணக்கம், நான் உங்கள் மோகனா. 13-8-2025 புதன்கிழமை. வாங்க தினத்தந்தி செய்திக்குள்ளே போகலாம். மும்பை, ஆகஸ்ட் 13. வங்காளதேசத்திலிருந்து கடத்தி வரப்பட்ட சிறுமி 200 பேரால் சீரழிக்கப்பட்ட கொடூரம். 11 பேர் கும்பல் கைது. வங்காளதேசத்திலிருந்து கடத்தி வரப்பட்ட 12 வயது சிறுமி 200க்கும் மேற்பட்டவர்களால் சீரழிக்கப்பட்ட அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக 11 பேர் கும்பலை போலீசார் கைது செய்தனர். மராட்டிய மாநில தலைநகர் மும்பையை அடுத்த பால்கர் மாவட்டம் வாசியில் உள்ள நைகவ் பகுதியில் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட 12 வயது சிறுமியை போலீசார் சமீபத்தில் மீட்டனர். விசாரணையில் அந்த சிறுமி வங்காளதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு கடத்தி வரப்பட்டு விபச்சாரத்தில் தள்ளப்பட்ட அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. அந்த சிறுமி கடந்த சில மாதங்களுக்கு முன் நடந்த பள்ளி தேர்வில் தோல்வி அடைந்ததால் பெற்றோருக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியேறினாள். அவ்வாறு வந்த சிறுமியை பெண் ஒருவர் ஏமாற்றி இந்தியாவுக்குள் கடத்தி வந்து விபச்சார கும்பலிடம் விற்பனை செய்திருக்கிறார். அந்த சிறுமி முதலில் குஜராத் மாநிலம் நாடியாத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு விபச்சாரத்தில் தள்ளப்பட்டார். அங்கு சிறுமியை கடத்த 3 மாதங்களில் 200க்கும் மேற்பட்ட சீரழித்து உள்ளனர். அதன் பிறகு அந்த சிறுமி மும்பைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தான் சிறுமி போலீசார் மீட்கப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விபச்சார புரோக்கர்கள் உள்பட 11 பேரை கைது செய்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை டாடா பை பை சொல்லி சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் மோகன்.